டாப் 5 மேஜிக் தெரிஞ்ச டாப் 5 பெஸ்ட்டு எனக்கு பர்சனல் ஃபேவரட்டான 5 கேரக்டர்ஸ் பட்டு பட்டுன்னு பார்த்துருவோம். நம்ம 5 இருக்கிறது வாங். ஸோ இவருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். நம்ம 4ல் இருக்கிறது லோக்கி. அதாவது இன்ஃபினிட்டி வார் படம் வரைக்கும் அப்பீரான Loki season 1 and season 2 லோக்கியை நான் இந்த இடத்துல கணக்கே எடுக்கல. நம்ம 3ல் இருக்கிறது Ancient One, one of the powerful sorcerer, Doctor ஸ்ட்ரேஞ்சோட குருமாதா. But இவங்களோட பவர்ஸை பெருசாக காமிக்ஸ்லேயும் சரி மூவிஸ்லேயும் சரி எக்ஸ்பிளைன் பண்ணலை. அதனால தான் நம்ம 2ல் இருக்கிறது ஒரு பயங்கரமான கேரக்டர் டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச். இவருக்கு வேறு லெவலான பவர்ஸ்லாம் இருக்குது. நம்ம 1 இருக்கிறது Doctor Fate. Yes, one of the powerful character. அதுவும் ஹெல்மெட் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் பவர்ஃபுல் கேரக்டர், வேறு மாதிரியே இருக்கும் இவரோட பவர் லெவலு. அதை தாண்டி நம்பர் 1, இன்னொரு நம்பர் 1 பார்க்குறதுக்கு முன்னாடி ரெண்டு honourable mention, Black Adam and Shazam. இவங்க ரெண்டு பேருக்குமே அவங்களா ஓனாக மேஜிக் பவர்ஸை கற்றுக்கல, வேறு யாரோ ஒருத்தர் மேஜிக் பவர் கொடுத்துருப்பாரு, அவ்வளோதான். நம்ம 1 இருக்கிறது Doctor Doom and Doctor Fate. Doctor டூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஏகப்பட்ட மேஜிக் ஸ்பெல்ஸ் வந்து தெரியும். டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் சொல்லியிருக்காரு என்னை விட அவனுக்கு அதிகமான ஸ்பெல்ஸ் வந்து தெரிஞ்சிருக்குன்னு. இதே லிஸ்ட்டில் நான் வந்து இன்னொருத்தரையும் ஆட் பண்ண விரும்புகிறேன், சோசர் அயன்மேன். இவர் வந்து டெக்னாலஜி ப்ளஸ் மேஜிக் அந்த டீமே கற்றுக்கிட்டவர். ஸோ அதே மாதிரி தான் டாக்டர் டூமும். ஸோ இந்த 3 பேர் நம்பர் 1ல் இருக்காங்க என்னோடய பர்சனல் ஃபேவரட்டில்.